திருச்சி விமான நிலையத்தில் போலி பாஸ்போர்ட்டுடன் சிக்கிய எட்டு பயணிகள், காவல்துறையினர் தீவிர விசாரணை. திருச்சி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து மலேசியா செல்ல வந்த பயணிகளின் ஆவணங்கள் மற்றும் பாஸ்போர்ட்டை இமிகிரேஷன் அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். அப்போது ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த மாரியப்பன், அப்துல் ரஹீம், அரபி முகமது ஆகியோரது பாஸ்போர்ட்டில் சந்தேகம் ஏற்பட்டதால் அதிகாரிகள் அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அவர்களது பாஸ்போர்ட்டுகள் போலியானது என தெரியவந்தது. இதேபோல சிங்கப்பூர் செல்ல இருந்த பயணிகளின் பாஸ்போர்ட்டை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டபோது புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த ஆரோக்கியசாமி, போஸ், உத்திர பசுபதி ஆகியோரது பாஸ்போர்ட் போலியானது என தெரியவந்தது. மேலும் கோலாலம்பூரிலிருந்து திருச்சி வந்த விமான பயணிகளை சோதனை செய்தபோது திருச்சி பீமநகர் ஹிபர் ரோடு பகுதியைச் சேர்ந்த சாகுல் அமீது, புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த முகமது ராவுத்தர் இவர்களது பாஸ்போர்ட் போலியானது என கண்டறியப்பட்டது. அதன் பேரில் அவர்கள் எட்டு பேரும் திருச்சி விமான நிலைய காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். அவர்கள் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். தொடர்ந்து யார் அவர்களுக்கு பாஸ்போர்ட் தயார் செய்து கொடுத்தது என்பது குறித்தும் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த இரண்டு நாட்களில் போலி பாஸ்போர்ட் சிக்கியது திருச்சி விமான நிலைய அதிகாரிகள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.